துலாம் ராசிக்காரர்களுக்கு மே ஒன்றாம் தேதி முதல் மே ஏழாம் தேதி வரை கிரக நிலைகளுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என குழப்பமான ஒரு மனநிலையில் இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அனைத்திலுமே தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு தருணமானது அமைவதற்கான ஒரு யோகம் பல்வேறு விஷயங்களில் உருவாகி உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் வீட்டிருக்கின்றாருங்க. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக பார்க்க முடியாத குரு ஏழில் இருந்து எட்டாம் இடத்திற்கு மே ஒன்றாம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி நுழைகின்றாருங்க. ஆனால் மே எட்டாம் தேதி முதல் பாக்கிய கணிதத்தின்படி வலுவாக அமரப்போகின்றாருங்க. எனவே இந்த ஒரு வாரத்தில் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது நிச்சயமாக இல்லைங்க. எனவே சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்துல ராசியினுடைய அதிபதியும் குருவும் முதலும் முடியுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மிகப்பெரிய அளவில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையப் போகின்றது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றாருங்க. எனவே தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் விலகுவதற்கு எதிலையுமே ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என குழப்பமான ஒரு மனநிலையில செய்யலாமா வேண்டாமா என புலம்பியிருந்த சூழ்நிலையில நல்லதொரு தெளிவு கிடைப்பதற்கான ஒரு யோகத்தை சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய கிரக நிலைகளுடைய அமைப்பின் காரணமாக நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி இந்த ஒரு தருணத்தில் உங்களை தேடி கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. குருவினுடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவில் சுப நிகழ்வுகள் இந்த ஒரு தருணத்தில் நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம் உண்டு. குரு பகவானால் எந்த விதமான ஒரு தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. எனவே எதை எதிர்பார்த்தாலும் அவை இந்த ஒரு தருணத்தில் சிறப்பாக கிடைப்பதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்ததொரு தருணமாகத்தான் நிச்சயமாக பார்க்கப்படுகின்றது. நேர்மறையான ஒரு விஷயங்கள் ஒன்றை சிந்தித்து கொண்டிருந்தால் அதற்கான ஒரு வாய்ப்புகள் இந்த ஒரு தருணத்தில் மிகவும் அதீதமாக கிடைக்குங்க. எதிர்மறையான விஷயங்களை பற்றி சிந்திப்பதை தவிர்ப்பது என்பது மிகப்பெரிய அளவில் நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான ஒரு யோகத்தை குரு உருவாக்கி கொடுக்கின்றாருங்க. ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் எந்ததொரு பணியை திட்டமிட்டாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி என்பது கிடைக்கும். ஏனென்றால் அவருடைய சப்தம பார்வை என்பது மிக வலுவாக ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைக்கின்றது. உச்சம் பெற்ற சூரியனும் ஜென்ம ராசியை வலுவாக மாற்றுவதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகின்றதுங்க. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எந்ததொரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கின்றாருங்க.
எனவே திட்டமிட்டதை விட அனைத்திலுமே அலைச்சல் சிரமம் இல்லாமல் காரிய வெற்றியை நிறைந்து பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகின்றதுங்க. கலைத்துறை ரீதியாக புதியதொரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகின்றது. பழைய மற்றும் புதியதொரு வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு வகையில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்ததொரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் உங்களுடைய முன்னெடுப்பு என்பது அனைத்திலுமே முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் அமைவதற்கான ஒரு யோகத்திற்கு வித்திடுகின்றது. எதை நீங்கள் நினைத்து செயல்பட்டீர்களோ அவற்றில் வெற்றி காண ஒரு சிறப்பான வழிகளை பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஒரு தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கின்றது. திட்டமிட்டதை விட அசுர வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் வலுவாக நிறைந்து பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோகம் நிறைந்ததொரு தருணமாக தான் அமைந்துள்ளது. மறைமுகமாக இருந்த பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் சந்தர்ப்பங்கள் அனைத்துமே முறியடித்து நல்லதொரு வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். ராசியினுடைய ராஜயோக அதிபதியான சனியும் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாறுதல் ஒரு தருணத்தில் மிகச் சிறப்பாக கிடைக்கும். உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் வெகுமளவில் குறைவதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. புதியதொரு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்லதொரு இனிமையான செய்திகள் இந்த ஒரு தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டு. உத்தியோகம் ரீதியாக நல்லதொரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த ஒரு தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு கனகச்சிதமாக பல்வேறு விதமான பணிகளை சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டுங்க. தொழில்துறையில் ரியல் எஸ்டேட் உட்பட பல துறைகளில் அசுர வளர்ச்சி என்பதை காண்பதற்கான ஒரு யோகம் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான ஒரு யோகம் இந்த ஒரு தருணத்தில் உண்டுங்க. புதியதொரு முதலீடுகளை திட்டமிட்டு மேற்கொள்வதால் விரய செலவுகள் குறையும். அதன் காரணமாக மகிழ்ச்சி என்பது ஏற்படுவதற்கான ஒரு சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க ராகு. நவகிரகங்களிலேயே சனி மற்றும் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரனை தவிர திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது யாரிடம் உண்டு என்றால் அது நிச்சயமாக ராகு என்று சொல்லிவிடலாங்க. அப்படிப்பட்ட ராகு மிக வலுவாக ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் இருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் என்பது வெகுமளவில் குறையுங்க. புதிய முதலீடுகள் அதிகரிப்பதற்கான ஒரு யோகமும் திட்டமிட்டதை விட மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கொடுக்க போகின்றது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அவை சுப விரயங்களாக மாற்றுவதற்கான ஒரு யோகத்தை ராகு உருவாக்கி கொடுக்கின்றாருங்க. எனவே விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதனால் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் இந்த ஒரு தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. எதிர்மறையான ஒரு சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய ஒரு அச்சம் போன்றவை நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் என்பது நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஒரு தருணம் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கின்றதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகுவுடன் இணைந்து ருணரோக சத்துருஸ்தானத்தை பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் வலுப்படுத்துகின்றாருங்க. புதனும் ஆறில் சஞ்சரிக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் நுழைகின்றாருங்க. புதனுடைய அமைப்பு என்பது நிச்சயமாக பலம் பெறுவது என்பது நல்லதொரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. உணர்ச்சி வசப்படாமல் எதை செய்தாலும் நன்கு சிந்தித்து தெளிவான முறையில் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன். எனவே பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் தடைகள் வெகுமளவில் குறைகின்றது. மங்களக்காரகரான செவ்வாய் ஆறில் இருப்பதால் புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான ஒரு யோகம் மிக வலுவாக கிடைக்கின்றது. ஏற்கனவே பாதியில் நின்ற பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த ஒரு தருணத்தில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொன்ன செவ்வாய் ஆறில் வலுவாக சஞ்சரிப்பதால் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க. நிச்சயமாக நல்லதொரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வாரத்தில் நிறைந்து கிடைக்குங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்திற்கு பிறகு குரு அஷ்டமத்தில் அமர்கின்றாருங்க. பல கிரக நிலைகள் பல மாற்றத்தை சந்திப்பதால் இது போன்ற ஒரு அற்புதமான தருணம் கிடைக்க இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சந்திரனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகின்றாருங்க. சந்திரன் எந்ததொரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு யோகத்தை மிகவும் வலுவாக இந்த ஒரு வாரத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றாருங்க. எந்த விதமான பின்னடைவு ஏற்பட்டாலும் அவற்றை உடனடியாக சரி செய்து முன்னேற்றமான ஒரு வழியில் நடைபெறுவதற்கான ஒரு யோகத்தை வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றார் சந்திரன். சந்திரனுடைய அமைப்பின் காரணமாக சொந் மந்தமாக நடைபெற்ற பணிகள் கூட விறுவிறுப்பாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம் என்பது நிறைந்து கிடைக்கின்றதுங்க. மேலும் இந்த தருணத்தை மிகச்சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள.